இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஒரு சிட்டி கட்டுறாங்க. அங்கே ஒரு பொண்ணு உங்களுக்காக புது வேலையை தேடி கொண்டு வந்திருக்கேன், இந்த வேலைக்கு வந்து எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்புறம் இன்னொரு ஷாப்பில் இருந்துட்டு இங்கே வாங்க ரோஸ்டட் சிக்கன் இருக்குது, வந்து சாப்பிட்டு போங்க, போட்டி நடக்கும்போது வாங்கிட்டு போய் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. அது என்ன மேட்ருன்னா ஒரு கோழியே இன்னொரு கோழியை விற்றுட்டு இருக்குதுங்க. அதாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ டீம் போகுதுங்க. இந்த டவுன் பேர் வந்து டாட்டோனோ டவுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ நம்ம குயின் வந்து நினைக்கிறாங்க, இந்த டவுனில் வந்து போட்டி நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன், நிறைய கூட்டமாக இருக்குது, நிறைய இன்ஃபர்மேஷனையும் கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் இங்கே நிறைய கூட்டமாக இருக்குது, இங்கே நிறைய வந்து நாலேஜ் கிடைக்கும், அதாவது இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு முதல் மூளை இருந்தால் தான்டா அதெல்லாம் சேவ் பண்ணுறதுக்கு அப்படின்னு நம்ம ஸ்வாடு சொல்லுதுங்க. டேய் இதுக்கு மேலே நீ பேசினா ரெண்டாக உடச்சி போட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ பிரதர், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்னை கேளுங்க, நான் உங்களுக்காக கட்டாயம் செய்வேன் அப்படின்னு ஒட்டிடுதுங்க. அப்புறம் கீழே ஒரு பேப்பர் கிடக்குது. என்னென்னு பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு புரியலைங்க அந்த பேப்பரு என்னன்னு சொல்லுதுன்னு. அப்புறம் நம்ம குயின் கிட்டே கேட்டால், இது வந்து ஒரு கில்டோட போட்டி, அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு வாங்க அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பெல் அடிக்கிறாங்க, போட்டி ஆரம்பிக்க போகுது, நீங்கள் யார் மேலே பெட்டு கட்ட போகிறீங்க, எல்லாம் வாங்க சீக்கிரம் அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அப்புறம் எல்லாம் திபு திபுன்னு ஓடி போய் நான் முதல் போய் ஜெயிக்கிறவங்க மேலே பெட்டு கட்டணும் எப்படியாவது அப்படின்ட்டு எல்லாம் ஓடிட்டு இருக்கிறாங்க. எலிசபெத் வா நாமளும் போகலாம் போட்டியை பார்க்குறக்கு அப்படின்ட்டு நம்ம ஹீரோவை கூப்பிட்டு போகிறாங்க. ஆஹா இது என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது இந்த அரேனா அப்படின்ட்டு போகிறாங்க. ஏ நில்லுங்கடா டேய் அப்படின்ட்டு ஒரு வாய்ஸுங்க. நீ என்கிட்டேருந்து டிக்கெட் வாங்காமல் உள்ளே போயிடுவியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பாரு அண்ணா எப்படி சைடில் சால்வ் பண்ணுறேன்ட்டு அப்படின்னு நம்ம ஹீரோ வெளியே பார்த்தேன், வெறும் என்ன பத்து கோல்டு காயின் தான் இருக்குது, எங்களுக்கு ரெண்டு டிக்கெட்டை போட்டு கொடு அப்படின்னு கேட்குறாங்க ஹீரோ நக்கலாக. ஆமாம் ஆமாம் வெறும் பத்து காயின் தான் வெளியே, ஆனால் நீ உள்ளே வந்துட்டில்ல அதனால் இரநூறு கோல்டு காயின் கொடு, அப்போ தான் தருவேன் டிக்கெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆளுங்க இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாங்களா நம்ம ஹீரோ ஒரு மாதிரி பார்க்குறாங்க. நம்ம குயின் மேஜிக் போட்டோன்னே, ஐயோ சார் இந்தாங்க உங்களுக்காக விஐபி டிக்கெட் ரெண்டு வச்சுருக்கிறேன், சாதாரணமான டிக்கெட்டெல்லாம் உங்களுக்கு எப்படி தர முடியும், உங்களுக்கு உதவி செய்கிறக்காகவே இந்த அடியன் பிறந்திருக்கிறேன் அப்படின்ட்டு நம்மளால் டிக்கெட்டு கொடுத்து முதுகெலும்பே உடையிற அளவுக்கு குமிஞ்சு அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ, ஆஹா இந்த ரூம் ரொம்பவுமே பெருசாகவே இருக்குது, விஐபி ரூம்னா விஐபி ரூம் தான்ப்பா அப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. அவர் ஒரு இது ஒரு புக்கு வச்சுக்கிறவங்க காட்டுறாங்க. அவர் வந்து இந்த ஒரு கில்டை சேர்ந்தவர். அப்புறம் இன்னொருத்தர் வந்து இந்த பிளாக் ஸ்மித்து செய்கிறவருங்க. அப்புறம் இன்னொன்று ஆரஞ்சு ஸ்வாடு, அப்புறம் பர்பிள் ஸ்வாடுன்னு ரெண்டு பேருங்க. அவங்க ரெண்டு பேர் அங்கே பாரு யாரோ விஐபி கெஸ்ட் ரெண்டு பேர் வந்துருக்கிறாங்கன்னு பார்க்குறாங்க.
அப்புறம் நம்ம குயினு எனக்கு ஏதோ ஸ்நாக்ஸ் இருந்தால் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ சம்மந்தம் இல்லாமல், ஓ இந்த இந்த அரேனாக்கு நான் இப்போ தான் முதல் முறையாக வர்றேன், இந்த மாதிரி பார்த்ததே இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. கவனமாக பார்த்துக்கோ, இங்கே யார் ஜெயிக்க போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல பரிசு காத்துட்ருக்கு, அப்புறம் நமக்கு இதிலிருந்து நிறைய இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ரெண்டு பேர். ஓகே மக்களே, இப்போ சண்டே வந்து ஆரம்பிக்கிறதுக்காக நான் வாழ்த்துரை வழங்குறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அன்பான லேடிஸுகளே அண்டு ஜென்டில்மேன்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இந்த போட்டிக்கு அப்படின்ட்டு நம்ம ஆள் எங்கிருந்தோ வராங்க கரகரன்னு சுற்றிட்டு. பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு மேலே தாங்க அந்த ஹோஸ்ட்டே நிற்கிறான். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவன் இருந்துட்டு, இந்த போட்டிக்கு வந்திருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, உங்கள் வேலை வெட்டி இருந்தாலும் அதெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு இங்கே போட்டிக்கு வந்திருக்கிற எல்லாத்துக்கும் அருமையான விஷயம் காத்துட்டு இருக்குது, உங்கள் கண்களை குளிர்ச்சிப்படுத்துகிற அளவுக்கு இந்த போட்டி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிகிட்ருக்கிறாங்க. அப்புறம் நம்ம முதல் பார்க்க போகிற போட்டியாளர் வந்து இவர் தான், ஸ்வாட் கில்டை சேர்ந்த ப்ளூ ஸ்வாட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது போட்டியாளர் அது வந்து கோலம் கில்டை சேர்ந்த கோகு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அடுத்து மூணாவது ஆளாக எல்ஃபு கிங்டத்தை சேர்ந்த எல்ஃப் அப்படின்ட்டு சொல்கிறாங்க ஆர்ச்சரு. அப்புறம் கடைசியாக சொன்னாலும் சளைச்சவங்க இல்லை அப்படின்ட்டு நான் இவரும் வந்து இப்போ புதுசாக ஓப்பன் ஆகியிருக்கிற கால் கில்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சரி எங்களை பேசி வள வள கொல கொலன்னு பேச விரும்பலை, நான் இப்போ போட்டி ஆரம்பிக்க அப்படின்ட்டு போட்டி ஆரம்பிக்கலான்ட்டு கோழி குஞ்சோட ஜம்ப் பண்ணிட்டாங்க அங்கேருந்து. அப்புறம் எல்லாம் மூஞ்சி மூஞ்சி பார்த்துக்கிறாங்க. அந்த எல்ஃப் பொண்ணு பார்க்குதுங்க, இங்கே யார் கொஞ்சம் பலமாக முட்டாள்தனமாக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மலை மாடு தான். அவன் ஈஸியாகவே ச இது பண்ணிடலாம், ஆனால் அந்த ஸ்வாடு வச்சுக்கிறவன் தான் கொஞ்சம் டஃப்பு கொடுப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏய் உங்களெல்லாம் பூச்சி மாதிரி நான் நசுக்க போகிறேன்டா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம அந்த ஊடி போட்டிருக்கிற அந்த ஆளுமே இந்த போட்டிக்கு நான் வந்த காரணமே என்னோடய கில்டை சேர்ந்தவங்க தான் இதில் கலந்துக்கலாம் சொல்கிறாங்க, ஆனால் இந்த போட்டி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் நிறைய வந்து அந்த டார்க் கில்டு கூடலாம் சண்டை போட்டிருக்கிறேன் நிறைய டீமன்ஸ் கூட, அதனால தான் இந்த போட்டிக்கே என்னை கூப்பிட்ருக்குறாங்க அப்படின்னு மனசில் நினைக்குதுங்க. அப்புறம் அந்த எல்ஃப் பொண்ணு இருந்துட்டு இப்போ எனக்கு தகுந்த சமயம் வரும்னு அப்போ தான் அட்டாக் பண்ண முடியும் அப்படின்ட்டு நினைக்குதுங்க.
இவங்கெல்லாம் சின்ன பசங்க தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த ஸ்வா ப்ளூ ஸ்வாட் நினைக்கிறாங்க. டேய் வாராண்டா உன்னை கதை முடிக்க வாராண்டா அப்படின்ட்டு நம்மளால் அங்கேருந்து வேகமாக வருதுங்க அந்த கோலமு. அப்புறம் கரெக்டாக வந்து அந்த ஹெல்ப் பொண்ணும் இப்போவே நானே முடிக்கிறேன்டா உங்களை எல்லாத்தையும் அப்படின்ட்டு அம்பு எடுத்து விடுதுங்க மூணு பேர்த்துக்கிட்டேயும். எல்லாருமே தப்பிச்சிட்றாங்க. நம்ம கோலம் தாங்க கையில் பிடிச்சிட்டு, ஏ உன்னை முதல் முடிக்கிறேன்டி, அப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உடச்சி போட்டதுலேருந்து வேர் ஒன்று வளர்ந்து எல்லாத்தையும் கூண்டில் அடைச்சி இருந்துங்க. ஏய் நான் என்ன சாதாரணமான ஆர்ச்சர் நினச்சா, நான் ஒரு எல்ஃபு, என்கிட்ட எப்போவுமே இந்த மாதிரி மேஜிக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவன் இருந்துட்டு இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை, இப்போ வெளியே வர்றேன் பாரு அப்படின்ட்டு அவன் வந்துட்டு பவரை யூஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அது வந்து டைட்டாக பொறுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது என்னது இது, இங்கே என்ன நடக்குது அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. ஏ முட்டாளா நீ, உன்னை மாதிரி முட்டாள் இருந்தால் இப்போ சீக்கிரமாகவே மாட்டிக்குவான், அதோட உண்மையான பவர் வந்து அதோட அடியில் தான் இருக்குது, அதனால தான் நீ சீக்கிரமாகவே மாட்டிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒருத்தன் வந்து ஸ்வாடு எடுத்து வெட்டுறாங்க. அது பார்த்திங்கன்னா சல்லி சல்லியாக போயிடுச்சுங்க. இது இன்னும் அவன் பார்க்கறதுக்கு முன்னாடியே வெட்டிட்டு வந்துட்டான், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கான், டஃப்பு கொடுப்பான் போல் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் அந்த ப்ளூ ஸ்வாடு வந்துட்டு உங்களோட வேர்களை வெட்டினதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அந்த வேர்களை வெட்டினதுக்காக உன்னோட லைஃப் எடுத்துக்கிற அப்படின்ட்டு சிரிக்கிறாங்க அந்த எல்ஃபு. அப்புறம் பயங்கரமான ஒரு அட்டாக்கை லான்ச் பண்ணுதுங்க. நம்ம வசனம் பேச ஆரம்பித்தா எந்த ஃபீலிங்கும் இல்லை, எந்த கோபமும் இல்லை, எந்த ப்ராப்ளமும் இல்லை, எந்த கஷ்டமுமே இல்லை அப்படின்ட்டு ப்ளூ ஸ்வாடுன்ட்டு அவன் அட்டாக்கை விடுறாங்க. அது பார்த்திங்கன்னா சர்ருன்னு கிழிச்சிட்டு போய் நம்ம அந்த எல்ஃபோட கையவே வெட்டிருச்சுங்க. அது எப்படி நடந்துச்சு என் கை அப்படின்ட்டு மண்டி போட்டாங்க அவன். அப்புறம் நீ தோத்துட்டடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ப்ளூ ஸ்வாடு இருந்துட்டு. ஆமாம். அப்புறம் அந்த எல்ஃப் இருந்துட்டு நீ வந்து உன் பேருக்கு ஏற்ற மாதிரியே பலமாக தான் இருக்க, ஆனால் ஒரு விஷயத்த மறந்துடாத, என் கில்லேயும் நானும் ஒரு சைன்ட்டு தான் அப்படின்ட்டு பட்டர்ஃப்ளை வந்து உட்காருதுங்க ஸ்வாடில். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய பிளாஸ்ட் நடக்குதுங்க. அந்த ஸ்வாடு தனியாகவும் அவன் தனியாகவும் போய் நின்றுறாங்க. அப்புறம் அதோட இந்த சாப்டர் வந்து கட் முடிச்சிட்டாங்க. அப்புறம் அடுத்து சாப்டரில் பார்க்கலாம் கைஸ். எல்லாம் சப்ஸ்கிரைப் அண்டு லைக் பண்ணிடுங்க கைஸ். கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், நான் அடுத்த வீடியோ கொஞ்சம் பெருசாக போட பார்க்குறேன். ஓகே, எல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் கைஸ்.